அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண் இருபாலர்களும் சிறுவயது முதல் எப்படி இருப்பார்கள் என 6லிருந்து 60 வரை என்ற தலைப்பில் பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி இருப்பார்கள் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மீனராசிக்காரர்கள் ஸ்ட்ரைட் பார்வை கொண்டவர்கள், நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர்கள். எந்த சூழ்நிலையிலும் நீதி தவற மாட்டார்கள். ஆனால் பர்சனல் லைஃபில் மட்டும் பொய் சொல்வார்கள். அந்த பொய் அடித்து சொல்வார்கள். அந்த பொய் சொல்லும் போது அவர்களுடைய இரண்டு கெண்ட மீன்கள் கொண்ட அந்த கண்கள், இதில் பிறந்த ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், இவர்கள் கண்களை வைத்தே இவர்கள் மீனராசிக்காரர்கள் என்று சொல்லிவிடலாம். அந்த கெண்டை மீன் போல இரண்டு கண்களை உருட்டி கொண்டு பொய் சத்தியம் கூட பண்ணுவார்கள். ஆனால் அந்த சத்தியம் தேச துரோகமாக இருக்காது. தன்னுடைய பர்சனல் லைஃபுக்காக எவ்வளவு பொய் வேணாலும் சொல்லுவார்கள். அது என்ன அப்படி பொய் என்று பார்க்கிறீர்களா? அதுதான் பர்சனல். அது என்ன பர்சனல் என்று மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் சரி, மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, இயற்கை ஜோதிடம் என்ன பர்சனல் சொல்லுகிறது என்று அவர்களுக்கு புரிந்திருக்கும் இந்நேரம். சரி, அது போகட்டும், அது ஒரு மேட்டர் அல்ல. மீனராசிக்காரர்கள் 90% பேர் பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள் அல்லது இவர்கள் மட்டும் சிங்கிளாக பிறந்திருப்பார்கள். அப்படியே பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடைக்குட்டியாக பிறந்திருப்பார்கள். அதுதான் இதில் ஒரு ஹைலைட். இவர் லைஃபே அந்த கடைக்குட்டியில் தான் இருக்கிறது. என்னவென்றால், கடைக்குட்டியாக பிறந்துவிட்டு மூத்தவர்கள் போல் அந்த பொறுப்புகளை எடுத்துக்கொள்வார்கள், மூத்தவர்கள் போல் தான் பேசுவார்கள். அதற்கு உதாரணம் முருகப்பெருமானை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் இளையவராக தான் பிறப்பார். ஆனால் யானப்பழத்திற்காக தன் தாய் தந்தையவே பகைத்துக் கொள்வார். ஒரு காலகட்டத்தில் தன் தகப்பனுக்கே உபதேசம் பண்ணுவார். அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு அச்சு அசலாக 100% செல்லும். இவர்கள் சிறு வயது முதலே தன் தந்தையை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வார்கள். தன் தாயிடம் எல்லா வித்தையும் கற்றுக்கொள்வார்கள். ஆனாலும் சிறு வயதில் தன் தகப்பனுடன் சேர்ந்து அந்த தாயை செல்லமாக கண்டிப்பார்கள். அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும் இவர்கள் லைஃப். இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னவென்றால், ஒன்று பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள் அல்லது சிங்கிளாக பிறந்திருப்பார்கள்.
ஆக இவர்கள் கைகள் ஓங்கின மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாக்கப்பட்டு போகும்போது பெரிய குடும்பத்தில் தான் இவர்கள் வாக்கப்பட்டு போவார்கள், அல்லது சிங்கிளாக இருக்கிற குடும்பத்தில் தான் வாக்கப்பட்டு போவார்கள். அது பார்த்த காதலாக இருக்கலாம், பார்க்காத காதலாக இருக்கலாம், லவ் மேரேஜாக இருக்கலாம், அல்லது அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் கூட இவர்கள் புகுந்த வீட்டுக்கு போன பிறகு படிப்படியாக அந்த குடும்பம் முன்னேறும். அதே போல் இவர்கள் பிறந்த பிறகும் இவர்கள் குடும்பத்தில் படிப்படியாக முன்னேற்றம் வந்திருக்கும். இவர்கள் புகுந்த வீட்டுக்கு போகும்போதும் படிப்படியாக அந்த வீடு சுபிட்சம் அடையும். இவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு அதிர்ஷ்டமும் கால நேரத்தில் இவர்கள் முயற்சி பண்ணாமலே கிடைத்துவிடும். இவர்களுக்கு வருமானம் என்று பார்த்தால் மிகவும் கஷ்டப்படும் தொழிலை இவர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். இவர்கள் அபார மூளை சக்தியை பயன்படுத்தி எவ்வளவு கஷ்டமான வேலையை கூட அதை எவ்வளவு சுலபமாக முடிக்க வேண்டும் என்று அதீத திறமை கொண்டவர்கள். சிறு வயது முதலே இவர்களுக்கு படிக்கும் காலத்திலிருந்தே ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு இன்கம் வந்துவிடும். அதாவது ஒரு வருமானம் மாதிரி வந்துவிடும். அல்லது மணி பாக்கெட் என்று சொல்றோம் இல்லையா, அது அவர்களுக்கு பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். 80% பேர் பஞ்சத்தில் அடிபட மாட்டார்கள். இவர்கள் பிறக்கும் முன் அந்த குடும்பம் பஞ்சத்தில் இருந்தாலும் படிப்படியாக நல்ல நிலைக்கு வந்துவிடும். அதனால் இவர்கள் வளர்ச்சி பெறும்போது குடும்பமும் வளர்ச்சியாகிவிடும். இவர்களுக்கு பெரிய தலைவலி என்னவென்றால், அது இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த தலைவலி. அப்படி என்ன தலைவலி என்று பார்த்தோம் என்றால், இவர்கள் எப்பொழுதும் மூத்தவர்களை அன்புடன் கண்டித்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எனக்கு இது பிடிக்கல, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்க என்று இவர்களுடைய மூத்தவர்கள் சகோதரர்களை, ஏன் அப்பா அம்மாவே கூட இவர்கள் சொல்லுவார்கள். அது அப்பா அம்மா பொறுத்து கொள்வார்கள். மூத்த சகோதர சகோதரிகள் எரிச்சல் அடைவார்கள். ஏனென்றால் இவர்கள் அன்பாக கண்டித்தாலும் பார்க்கறதுக்கு சாதுவாக அமைதியாக இருக்கும் இவர்கள் முகத்தோற்றம், ஆனால் வாயை திறந்தால் காது அடைத்துவிடும். அந்த அளவுக்கு உரக்க குரலில், அதிலும் ஆள்காட்டி விரலை நீட்டிக்கொண்டுதான் இவர்கள் பேசுவார்கள். அப்படி அவர்கள் கண்டிக்கும் போது அந்த கண்களை உருட்டி கொண்டு மிக அழகாக இருக்கும். அந்த கோபத்தில் கூட நம்ம ரசிக்கும் அளவுக்கு இருக்கும். மூத்தவர்களுக்கு இது எரிச்சல் ஊட்டுவதாகவும் அமையும். அதனாலே மிகப்பெரிய வீட்டில் தினமும் ஒரு பஞ்சாயத்து நடந்து கொண்டே இருக்கும்.
அதனால் மூத்தவர்கள் இவர்களை டக்குன்னு என்று அடித்து விடுவார்கள். உடனே அடித்த உடனே அந்த பஞ்சாயத்து அப்பாவிடம் போகும். அவங்க அப்பாவுக்கு பல சூழ்நிலைகள் வேலைகள் இருக்கலாம். அந்த டைமில் இது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இருப்பா அப்புறமா கேட்டுக்கிறேன் என்று சொன்னால் உடனே தன் அப்பாவையே இவர்கள் திட்டி விடுவார்கள். பெற்றோர்கள் மீனராசிக்கு சாதகமாக ஏதாவது சொல்லவில்லை என்றால் பெற்றோர்கள் என்று கூட பார்க்க மாட்டார்கள். அந்த முருகப்பெருமான் எப்படி கோவிச்சிட்டு போனாரோ அதே மாதிரி இவர்கள் கோபத்தை அந்த பெற்றோரிடம் காட்டுவார்கள். அதனாலேயே இவர்களுக்கு நியாயம் இருக்கோ இல்லையோ, இவர்கள் பக்கம் விட்டு கொடுத்து போங்கப்பா என்று மற்றவர்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இந்த பெற்றோர்களுக்கு அமையும். ஆனாலும் இவர்கள் நல்லவர்கள், மீனராசிக்காரர்கள் நல்லவர்கள். குடும்ப பொறுப்பு அவர்களுக்கு அதிகம். பிறப்பது கடைக்குட்டியாக, ஆனால் பொறுப்பு மனசுக்குள்ள மூத்தவர்களாகத்தான் இருக்கும். எதையும் நொடி பொழுதில் டக் டக்கு என்று புரிந்து கொள்வார்கள். அதே போல் மீனராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி, சிறு வயதிலேயே, அதாவது ஒரு 10 வயது இருக்கிறதிலேயே தன்னுடைய லைஃப் பார்ட்னர், வருங்காலத்தில் வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அல்லது காதலர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அப்பவே இமேஜினேஷன் பண்ணி வைத்துவார்கள். அதுதான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட். அந்த வயது முதலே நாம் திருமணம் ஆன பிறகு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என நிறைய கற்பனை பண்ணுவார்கள். அதே போல் குடும்பத்தில் கடைக்குட்டியாக இருந்தாலும் மற்றவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் இவர்கள் அதை பார்த்துக்கிட்டே இருப்பார்கள். ஏன் இவர்கள் கஷ்டப்படுறார்கள், எதுக்கு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் என்று பார்த்து கொண்டு அதை எப்படி சுலபமாக்குறது என்று தனக்குன்னு ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஏதோ ஒரு தொழில் செய்தார்கள் என்றால் அதில் மிகப்பெரிய வருமானம் வரும். அதீதமாக லாபம் வைக்கக்கூடியவர்கள். சிறிய முதலீடு பெரிய லாபம். அது யார் என்றால் அது மீனராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். சிறிய முதலீட்டிலே பெரிய லாபத்தை எடுக்கக்கூடியவர்கள். வாக்கு சாதுரியம், வாக்கு சாமர்த்தியம், எதையும் அதட்டி பேசிய சாதித்து விடுவார்கள். ஏனென்றால் இவருடைய வாக்குஸ்தானம் மேச ராசியாகும். அதில் இருக்கும் செவ்வாய் பகவான் இவர்களுக்கு வாக்கில் வந்து குடியிருப்பார். அதனால் இவர்கள் வாயை திறந்தாலே அதிகார தோரணையாக தான் இருக்கும். இவர்கள் பேச மாட்டார்கள், பார்த்தா அமைதியாக இருப்பார்கள். தேவையான இடத்தில் பேச ஆரம்பித்தார்கள் என்றால் மற்றவர்களுக்கு காதில் பஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த மாதிரி பேசுவார்கள்.
எப்போ பேசினாலும் அதில் ஒரு கண்டிப்புடன் தான் பேசுவார்கள். அதே போல் தாய் தந்தையர்கள் இவர்கள் மேல் மிகுந்த அன்பு வைத்திருப்பார்கள். மற்ற குழந்தைகளை விட இவர் மேல்தான் மிகுந்த அன்பு வைத்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் அவர்களையே ஒவ்வொரு நேரம் பயங்கரமாக பேசிவிடுவார்கள். அதனால் ஒரு சில நேரம் ஏண்டா பெத்தோ என்று அவர்கள் நினைக்கும் வண்ணமாக அமைந்துவிடும். அதில் ஒரு ஹைலைட் என்னவென்றால், அவர்கள் அப்படி நினைப்பதற்குள்ளார எனக்கு பிடிக்கல, நான் ஹாஸ்டலில் போய் சேர்ந்துக்கிறேன் என்று இவர்கள் சொல்வார்கள். இவர்களே அந்த பிரச்சனை காரணமாக இருப்பார்கள். இவர்களே உரக்க குரலில் பேசுவார்கள். இவர்களே மூத்தவர்களை கண்டிப்பார்கள். அத்தனை இவர்களே செய்துவிட்டு எனக்கு இந்த குடும்பம் பிடிக்கல, நான் ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதுதான் மிகப்பெரிய ஹைலைட். ஏனென்றால் ஒருவருக்கு என்ன தவறு செய்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியாது. அதுதான் இயற்கை. இயற்கை விதமாக பார்க்க என்றால் யாருக்குமே அவரவர்கள் செய்கிற தவறு அவர்களுக்கு தெரியாது. அது மற்றவர்கள் சுட்டி காட்டும் போதுதான் அந்த தவறு தெரியும். அவரவர்கள் தெரிந்துவிட்டால் நீதி, கோர்ட்டு, கேஸ் இதெல்லாம் எதுவுமே இல்லையே. ஆனாலும் இவர்கள் அவ்வளோ பெரிய தவறெல்லாம் குற்றமெல்லாம் செய்ய மாட்டார்கள். குடும்பத்தில் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்தித்தே வாழ்வார்கள். அதே போல் மூத்தவர்களை மரியாதையெல்லாம் பேசுவார்களே தவிர அவர்களுக்காகவே தன் மனதில் லட்சியத்தோடு சம்பாதிக்கக்கூடியவர்கள். அதே போல் மூத்தவர்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருந்தார்கள் என்றால் கேட்காமலே உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அது மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் படத்தில் படிக்க வைத்திருந்த காசை தன்னுடைய அக்கா மகள் சீருக்காக அந்த கதாநாயகன் கொடுத்துட்டு வருவார். அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரர்கள் தக்க தருணத்தில் கேட்காமல் உதவி செய்வார்கள். அதுதான் இவர்களுடைய பிறப்பின் ஹைலைட். இவர்கள் பேச்சு வேண்டும் என்றால் கரடுமுரடாக இருக்கும். ஏனால் அந்த செவ்வாய் பகவான் நயமாக பேசக்கூடியவர் அல்ல, முரட்டுத்தனமாகத்தான் பேசுவார். ஆனால் அதே போல் அன்பு வைத்தார் என்றால் முரட்டுத்தனமாகத்தான் அன்பு வைப்பார். மிரட்டுவதிலும் முரட்டுத்தனம், அன்பு வைப்பதிலும் முரட்டுத்தனம். சரி, இவர்கள் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ஆரம்பம் முதலே கண்டிஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் காதலில் முதல் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணும்போது கூட அந்த கண்களை உருட்டி கொண்டு நான் இப்படி இருப்பேன், நான் அப்படி இருப்பேன், என் குடும்பம் இப்படித்தான் இருக்கும், என் அப்பா இப்படித்தான் இருப்பார். இவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன் அப்பாவை தான் முதல்ல சொல்லுவார். என் அப்பா தான் என் தெய்வம், அவரை நீ அனுசரித்தால் மட்டும்தான் உனக்கு என்னோட மனசில் இடம் இருக்கு என சொல்லும்போது, அதை கேட்கும்போது, அதை பார்க்கும்போது ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் இப்படி ஒரு பிள்ளை நாம் பெத்தோமா என்று பூரித்து போய்விடுவார்கள். ஆனால் அதற்கு முன் குடும்பத்தில் ஏண்டா பெத்தோம் என்றெல்லாம் தோணும். அது கொஞ்ச நேரம் அது செல்லமாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு பிள்ளையை பெத்தோமா என்று அவர்கள் பூரித்து போய்விடுவார்கள். அதே மாதிரி என்னிடம் காதல் சொல்லாத, எங்கள் அப்பாட்ட போய் சொல்லு என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு படத்தில் அஞ்சலி அவங்க அப்பா போலீஸாக இருப்பார், கதாநாயகன் வந்து காதல் சொல்ல வருவார். அவரிடம் இப்போ போய் பாரு, எங்கள் அப்பா அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லவும் அவர் போய் பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கும், ஆ போலீஸ் அவங்க அப்பா அப்படின்னு. அந்த மாதிரி அதே மாதிரி இவங்க அப்பா சாதாரண ஆளாக இருக்க மாட்டார், ஒரு உன்னதமான தொழிலதிபராக இருப்பார், அல்லது ஒரு கடைகண்ணி வைத்திருப்பார், அல்லது இலாக்காவில் போலீஸ் இலாக்காவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெடியான நிலையில் இருப்பார். ஏனென்றால் இவர்கள் பிறந்ததுக்கப்புறம் படிப்படியாக வசதி வந்துடும். இவர்கள் மேரேஜ் லைஃப் வரக்குள்ளார அவங்க ஏதோ ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். அப்படி ஒரு அதிர்ஷ்டக்காரர்கள் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள். எதை செய்தாலும் தன் அப்பாவை கேட்டுதான் செய்வார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு 9ஆம் இடம் அதே செவ்வாய் பகவான் விருச்சக ராசியாகும். விருச்சக ராசியில் இருந்து எடுத்துக்கொண்டோம் என்றால் 5ஆம் இடமாகும் மீனராசி. இந்த மீனராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மிக அந்யோன்யமான பொருத்தம் இருக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களை மணந்து கொண்டால் மிக சிறப்பான வாழ்க்கை அமையும். அதே போல் மீனராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொண்டால் மிக அந்யோன்யமான வாழ்க்கை அமையும். மீன ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் பூர்வ புண்ணிய பாக்கியம் உண்டு. அதாவது விருச்சகத்திலிருந்து எண்ணிக்கொண்டோம் என்றால் மீனராசி 5ஆம் இடமாக இருக்கும். மீனத்தில் இருந்து எண்ணி வந்தால் விருச்சக ராசி 9ஆம் இடமாக இருக்கும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தகப்பஸ்தானம், தலைமை ஸ்தானம் என்று சொல்லலாம். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய பாக்கியம் என்று சொல்லலாம். முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவமாக இருக்கட்டும், நல்ல விஷயமா இருக்கட்டும், அது நமக்கு வந்து அடையும் அல்லவா? அந்த மாதிரி கிட்டத்தட்ட இவர்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன கோபம் கொள்வார்களோ, என்ன அன்பு கொள்வார்களோ, அவர்களுக்கு என்ன நிலை நடக்குமோ 60% மீனராசிக்காரர்களுக்கு அப்படியே ஒத்து போகும். அதே போல் பக்கத்தில் இருக்கும் துலாம் ராசி, விருச்சகத்தின் பக்கத்தில் இருக்கும் துலாம் ராசியின் பாதி குணம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது என்ன அப்படி என்று பார்த்தீர்கள் என்றால், துலாம் ராசிக்காரர்கள் தராசு போன்றவர்கள், எதிலும் நடுநிலை மனம் கொண்டவர்கள்.
நீதிக்கும் நேர்மைக்கும் அவர்கள் புகழ் பெற்றவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு நீதிபதியாக வந்தால் அங்கிருக்கும் குற்றவாளிகளுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் ஒரு வக்கீலாக வந்தார் என்றால் அதே மாதிரி நல்லவர்களுக்கு நியாயம் கிடைக்கும். அதே போல் மீனராசிக்காரர்கள் எந்த ஊர்லெல்லாம் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்காரோ அந்த போஸ்டிங் இலாக்காவே பெருமை அடையும். பெருமை அடைய மாட்டார்கள், எரிச்சல் அடைவார்கள். ஏனென்றால் இவர்கள் ஸ்ட்ரைட் பார்வையாக இருக்கார்கள், லஞ்சம் வாங்க மாட்டார்கள். ஆனால் அந்த ஊர் மக்கள்கள் மிக நன்மை அடைவார்கள். ஏனென்றால் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் லஞ்சம் வாங்காமே செய்யக்கூடியவர்கள். ஒரு சிலர் வேண்டுமென்றால் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி கொள்ளலாம். ஆனால் அதிலும் மனசாட்சியத்துடன் வாங்குவார்கள். அது பெரிய ஹைலைட். இவர்களுக்கு ஹைலைட்டாகவே தான் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும், சும்மா சாதாரணமாலாம் இருக்காது. இவர்களை பார்க்க பார்க்க வியப்பாக இருக்கும். இவர்களிடம் பழக பழகவும் வியப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு அன்பு பொழியக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் 90% அன்பை பொழியக்கூடியவர்கள். அதே அன்பை பொழியக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். மீனம் என்றால் இரட்டை மீன், ஒரு மீன் தொடர இன்னொரு மீன் அதை தொடர்ந்து இருக்கும். அதே போல் இவர்களுடைய எண்ணம் எப்பொழுதும் குடும்பத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதிலும் தன் அப்பா என்ன செய்தாரோ அந்த மரியாதையை இவர்கள் மக்கள் மத்தியில் காப்பாற்றுவார்கள். ஆனால் அப்பாவிடம் மரியாதையெல்லாம் பேசுவார்கள், அதுக்கு பர்சனலாக அது வீட்டில் அது வேறு, அது செல்லம். ஆனால் அப்பாவுடைய அந்த பாக்கியஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அவருடைய மரியாதையை கெடுக்கும் அளவுக்கு ஊருக்குள் நடக்க மாட்டார்கள். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார்கள். அதிலும் மிகப்பெரிய ஒரு ஹைலைட். மீன ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த ராசிக்காரர்களை ஒப்பிட்டு சொல்றோம் என்றால், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஹைலைட் இருக்கும். அப்போ இவர்கள் மீனராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடமாகும், கடைசி ராசியாகும். இந்த 12ஆம் இடத்தில் 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம் ஆகும். விரயஸ்தானம் என்று சொல்வோம், அதுவும் உண்டு. மறைவு ஸ்தானம் என்று சொல்வோம். மறைவு என்றால் ஒரு மனிதனுக்கு மறுபக்கம் என்று சொல்லலாம். அவருடைய குடும்ப பர்சனலாக இருக்கட்டும் அல்லது வளர் வருமானமாகட்டும், கருப்பு பணம், புதையல் என்றெல்லாம் இந்த 12ஆம் இடத்தை சொல்லலாம். அந்த மாதிரி இவர்கள் மனது ஒரு புதையல் மாதிரி.
இவருடைய நட்பு யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் பாக்கியசாலிகள். இதற்கு முன் விருச்சிக ராசிக்காரர்களை அதை மாதிரி சொல்லியிருந்தோம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய நட்பு யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவர்கள் பூர்வ புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் மீனராசிக்காரர்களின் நட்பு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் பாக்கியமும் சேர்ந்து செய்திருக்க வேண்டும். பூர்வ புண்ணியமும் இருக்கணும், அவர்களுக்கு பாக்கியமும் சேர்ந்திருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மீனராசிக்காரருடைய அன்பை அவர்கள் நல்லபடியாக பெற முடியும். இவர்களும் அப்படித்தான் செலக்ட் பண்ணி தான் நண்பர்களை வைத்துக் கொள்வார்கள். 1000 பேர் இருந்தாலும் அதில் அந்த 1000த்தில் ஒருவரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவார். லட்சம் பேர் இருந்தால் ஒரு 3 பேர் 4 பேர் தான் செலக்ட் பண்ணுவார். அந்த மாதிரி இவர்கள் தன்னுடைய பர்சனல் நண்பர்களை தேர்வு செய்வதில் அவ்வளவு கில்லாடியாக இருப்பார்கள். வாழ்க்கையில் அவரவர்கள் கோச்சாரப்படி சில விஷயங்களில் ஏமாறலாம். ஆனாலும் இவர்கள் ஏமாந்தாலும் அதை ஈடுகட்டி சம்பாதித்து விடுவார்கள். அது மனநிலையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி. மீனராசி ஒரு உபயராசியாகும். சரம் பாதி ஸ்திரம் பாதி, அதாவது வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும். இவர்கள் ஆரம்பத்தில் வேகமாக இருந்தால் பிற்கூரில் விவேகமாக ஆகுவார்கள். ஆரம்பத்தில் விவேகமாக இருந்தால் பிற்கூரில் வயதான காலத்தில் வேகமாக மாறுவார்கள். அதாவது வயதான பிறகுதான் ஸ்டைல் பண்ணுவார்கள். அதுவரை விவேகமாக சாந்தமாக இருப்பார்கள். அதை தான் இரட்டை குணம் கொண்டது என்று ஆரம்பத்திலே சொன்னோம். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடை கேட்டேன் என்று ஒரு பாடல் இருக்கு. அந்த பாட்டுக்கு உரியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் இரண்டு விதமாக முடிவெடுப்பார்கள். ஆனால் முடிவு சாதாரணமாக எடுக்க மாட்டார்கள். முடிவு எடுத்து விட்டார்கள் என்றால் அது அவ்வளவுதான். இவர் யாரை விட்டும் பிரிய நினைக்க மாட்டார்கள். ஆனால் பிரிந்து விட்டார்கள் என்றால் மீண்டும் அவர்கள் சேர்வது மிக பெரிய கடினமாகும். அதே போல் நண்பர்களை பகைத்து கொள்ள மாட்டார்கள். நண்பர்கள் இவர்களை விட்டு போய்விட்டார்கள் என்றால் மீண்டும் அவர்களை சேர்க்க மாட்டார்கள். அது மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்று சொல்லலாம். இவர்கள் அன்பு வைத்தார்கள் என்றால் பிரிவது மிக மிக கடினம். அது ரேர் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி பிரிந்து விட்டார்கள் என்றால் அதற்கு ஆப்போசிட்டாக அப்படியே மாறிவிடுவார்கள். கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்து மறுக்கா சேரலாம் என்கிற எண்ணமே இவர்களுக்கு இருக்காது. அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், சகோதர சகோதரியாக இருக்கட்டும், நண்பர்களுக்காக இருக்கட்டும், அல்லது காதல காதலியாக இருக்கட்டும். இதுதான் மிகப்பெரிய அவங்க வாழ்க்கையில் ஒரு விஷயம். என்னை விட்டு போனினா நீ வீணா போயிடுவ என்று அவர்கள் சொல்லக்கூடியதே ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி தான் சொல்லுவார்கள். அதெல்லாம் முடியாது அப்படின்னு போயிட்டாங்க அப்படின்னா அது அவ்வளவுதான். மறுக்கா சேர்த்துறது ரொம்ப கஷ்டம். அதனால் இவர்கள் அன்பை புரிந்து கொண்டு இதில் இன்னொரு, அதனால அதே போல் இவர்களுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. இவர்கள் வேண்டுமென்றால் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பொய் சொல்வார்கள். அந்த பொய் அவ்வளோ துரோகமாக இருக்காது, சாதாரணமாக தான் இருக்கும். இருந்தாலும் யாராவது சாதாரணமாக பொய் சொன்னால் கூட இவர்களுக்கு பிடிக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கும். தான் பொய் சொல்லலாம், ஆனால் மற்றவர்கள் இவர்களிடம் பொய் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எந்த பொய் சொன்னாலும் கண்டுபிடித்து விடுவார்கள். தன் கணவரோ தன் மனைவியோ ஏதாவது ஒரு பொய் சொல்லி இவர்களிடம் தப்பித்துக் கொள்ளலாம் என்றால் அவர்கள் சொல்வதற்கு முன்னாடியே இவர்கள் கண்டுபிடித்து நீ இதுதான் செஞ்ச என்று. ஒரு படத்தில் சூரி தண்ணி போட்டுட்டு தன் மனைவிக்கு தெரியாமல் போகலான்னு சொல்லி ஹெல்மெட் போட்டு போவார். அப்புறம் பக்கத்து வீட்டை போய் தட்டிட்டு இருப்பார். அந்த மாதிரி இவரிடம் வந்து பொய் சொல்லி தப்பிக்கலான்னு சொன்னால் சொதப்பிடுவாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு இது இயற்கையாகவே இப்படி ஒரு நிலைகள் அமையும். கண்டிப்பும் அதிகாரமும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தக்க தருணத்தில் உதவி செய்வதால் இவர்களை சார்ந்தவர்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். இப்படிப்பட்ட சகோதரையோ அல்லது நண்பர்களையோ நாம் குறை சொல்லிவிட்டோமே, இந்த மாதிரி கரெக்டான நேரத்தில் உதவி பண்ணுகிறாரே என்று அவர்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். அதை இவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் அந்த தக்க தருணத்தில் தனக்கு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள். அதே போல் தர்மம் செய்வதில் இவர்களை மிஞ்சி யாரும் செய்ய முடியாது. அந்த தர்மம் செய்தால் கூட இப்போ ஒரு பிச்சைக்காரன் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் இவர்களிடம் பிச்சை கேட்க வருகிறார். அவர் டெய்லியும் என்ன மாதிரி பிச்சை எடுக்கிறார், அந்த பிச்சை எடுத்த காசு என்ன பண்ணுவார் என்றெல்லாம் இவர் இமேஜினேஷன் பண்ணி தான் அவருக்கு பிச்சையே போடுவார். அதுதான் பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்று சொல்வோம் அல்லவா? அதை யார் செய்வார் என்றால் இந்த மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக செய்வார்கள். பிச்சை போட்டாலும் அதில் நியாயம் இருக்கணும், பிச்சை எடுப்பவர்களுக்கும் ஒரு நியாயம் இருக்கணும் என்று இவர்கள் ஒரு வரையறையை வைத்திருப்பார்கள். சிறு வயதில் ஒல்லியாக இருப்பார்கள். வயது ஏற ஏற உடல் சதையும் கூடிக்கொண்டே வரும். நல்ல திடகாத்திரமாக ஆகிவிடுவார்கள். இதில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி பார்த்தால் நல்ல கட்டு மஸ்தாக இருப்பார்கள். மிக அழகாக இருப்பார்கள். ரவுண்டு முகமாக இருக்கும். கண்கள் இரண்டும் மிக அதற்கு ஒளி ஊற்றும் அளவுக்கு இருக்கும். அந்த கண்களை வைத்தே தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் மீனராசிக்காரர்கள் என்று. அதை வைத்து தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இவர்கள் வாயை திறந்தாவே தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் மீனராசிக்காரர்கள் என்று. எவ்வளவு சைலண்டா இருக்கணுமோ அவ்வளவு சைலண்டா இருப்பாங்க. பொது அந்த சவுண்டை வைத்தே தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் மீனராசிக்காரர்கள் என்று. அதே போல் கண்ணை உருட்டி கொண்டு விரலை, ஆள்காட்டி விரலை நீட்டிக்கொண்டு தான் பேசுவார்கள். அதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் மீனராசிக்காரர்கள் என்று.